திரு babu murugavel, எதற்காக இந்த Z+ பாதுகாப்பு? நேற்று ஒரு வாய்ப்பு தமிழக வெற்றிக் கழகத்தோட கூட்டணி அப்படின்ற ஒரு ஆப்ஷன் காலியான நிலையில இன்னைக்கு இந்த Z+ பாதுகாப்பு அறிவிக்கப்பட்டது மூலமாக EPSக்கான முக்கியத்துவம் அதிகரிக்குதா?
ஒவ்வொரு கட்சியினுடைய தலைவர்களுடைய அந்த சொல்லாடலை வைத்து நான் அரசியல் சூழ்நிலையை முடிவு செய்ய முடியாது. அதுக்கு பல உதாரணங்களை நம்ம சொல்லலாம். திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைத்தால் என்னுடைய கல்லறை கூட என்னை மன்னிக்காது என்று அண்ணன் வைகோ சொன்னார். இன்றைக்கு அவர் அங்குதான் முழுவதுமாக குடிபெயர்ந்திருக்கிறார். காங்கிரஸ் ஒரு தொங்கு சதை என்று திரு கருணாநிதி சொன்னார். இன்றைக்கு காங்கிரஸ் அங்கு அவர்களுக்காக மல்லு கட்டி கொண்டிருக்கிறது. அதிமுகவும் திமுகவும் தமிழகத்திலிருந்து ஒழிக்கப்பட வேண்டிய கட்சிகள் என்று இரண்டு கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் மாமண்டூர் பொதுக்கூட்டத்து மேடையில் பேசினார்கள். அந்த மேடையிலே நானும் இருந்தேன். இன்றைக்கு அவர்கள் கொடுப்பதை வாங்கிக் கொள்ளக்கூடிய மனநிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு தலைவர்கள் பேசிய பேச்சை வைத்து எதிர்கால அரசியல் சூழ்நிலையை நாம் முடிவு செய்ய முடியாது. அப்படி இருக்கிற போது எங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருந்துச்சு. அந்த ஆப்ஷன் இன்னைக்கு க்ளோஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறத நான் முற்றிலுமாக மறுக்கிறேன். காரணம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நோக்கித்தான்
இல்லை, உங்களுக்கு இல்லை, பாஜகவுக்கு. பாஜகவோட தான் கூட்டணி இல்லைன்னு விஜய் அனௌன்ஸ் பண்ணார்.
இல்லை, அதாவது எப்படின்னா முதல்லேருந்தே அவர் தான் சொல்கிறாரு,
உங்களோட கூட்டணி இல்லைன்னு அவர் சொல்லவே இல்லை.
பாசிசம், அதான் இல்லை, அவர் பாசிசம் பாயாசம்னு அது சொல்கிறார் அவர்.
அதிமுகவை பற்றி எதுவும் பேசல.
அது அவருடைய அரசியல் பாணின்னு வச்சுப்போமே நம்ம. அரசியல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் பார்க்கிற போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதான தலைமையிலான ஒரு கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையினால அந்த கூட்டணி ஒன்று. இப்போது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியிலே கொடுப்பதை பெற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையிலே இருக்கக்கூடியவர்கள் அங்கே செட்டில் ஆயிட்டாங்க. ஆனால் அதிமுகவில் இதற்கு மேல் வலுவான கூட்டணியை நாங்கள் அமைப்போம் என்கிற பேச்சை இன்றைக்கு பத்திரிகையாளர் சந்திப்பில் எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் சொல்லியிருக்கிறார்.
கொடுப்பதை பெற்றுக்கொள்ளக்கூடிய கட்சி அப்படின்னு நம்ம எப்படி சொல்லிட முடியும்? அவங்களோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனுக்கு ஒத்துக்கொள்கிறாங்க, அதை அவங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை இருக்கு. இன்னைக்கு அதிமுக கொடுக்கக்கூடிய சீட்டுக்களை பாஜக அப்படியே வாங்கிப்பாங்களா?
அண்ணா,
நெகோசியேஷன் அப்படின்றது ஒரு பாயிண்ட்ல முடியும் இல்லை?
மதுரையில் ஒரு வாரங்களுக்கு முன்பாக மதுரையில் நடந்த ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் அண்ணன் திருமா பேசுகிறார். நாங்கள் தேர்தல் களம் கண்ட நாளிலிருந்து அதிகமான எண்ணிக்கையில் தான் இடங்களை பெற வேண்டும் என்கிற மனநிலையில் இருக்கிறோம். தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி தேவை என்கிற மனநிலையில் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் வருகிற 26 தேர்தலிலே அதை நாங்கள் முன்னெடுக்க மாட்டோம். எங்களுடைய இலக்கு 2031. அதே போல கூடுதலான எண்ணிக்கையிலான சீட்டுக்களை பெற வேண்டும் என்கிற மனநிலையும் இருக்கிறது. ஆனால் அதற்கான காலமும் இப்போது இல்லை. இருப்பதை பெற்று தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று சொல்கிறார். கம்யூனிஸ்ட் இயக்கங்களை சார்ந்தவர்களும் அதே கருத்து தான்.
இல்லை, அதுதானே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், அதுதானே ஒரு புரிதல். அது
இல்லை, அதுதான் என்னுடைய புரிதலாக எப்படி இருக்குதுன்னா, இன்ஃபேக்ட் இப்போ போன தேர்தலை விட இன்னும் கம்மியாக கொடுப்பாங்களோ அப்படின்றது தான் என்னோட ஒரு அசம்ஷன். இது
இல்லை, 2 நாளுக்கு முன்னாடி, ஒரு 4 நாட்களுக்கு முன்னதாக நத்தம் விஸ்வநாதன் ஒரு கருத்தை சொன்னார். விடுதலை சிறுத்தைகளுடைய பலம் அவர்களுக்கே தெரியல, அவங்க மிகப்பெரிய வலிமை பெற்ற ஒரு கட்சி அப்படின்னு சொன்னாங்க. அந்த பலம் சீட்டின் அடிப்படையில் தான் தீர்மானிக்கப்படும். உங்களுடைய பார்வையில், அதிமுகவுடைய பார்வையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு எத்தனை சீட்டு ஒதுக்குவீங்க
காங்கிரஸை காட்டிலும் கூடுதல் பலம் வாய்ந்ததாக விடுதலை சிறுத்தைகள் இருக்கிறார். என்னுடைய கருத்து அதுதான்.
எண்ணிக்கையின் அடிப்படையில்?
அதான் சொல்றேன், காங்கிரஸ் வாக்கு வங்கிகளாகட்டும், தேர்தல் களமாடுகிற அந்த முனைப்பாகட்டும், இருக்கிற அதிகப்படியான இளைஞர்கள் அண்ணன் திருமாவை ஈர்த்து அவர்கள் பின்னால் செல்வதாகட்டும், எந்த சூழ்நிலையில் பார்த்தாலும், ஊரில் எந்த ரகத்தில் பேசினாலும் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி எந்த சூழ்நிலையில் நீங்கள் கணக்கிட்டு பார்த்தாலும் காங்கிரஸை காட்டிலும் கூடுதலான வாக்கு வங்கியும் அதிகமான இடங்களில் போட்டியிடக்கூடிய தகுதியும் அண்ணன் திருமா தலைமையிலால் இருக்கிற விடுதலை சிறுத்தைகளுக்கு இருக்கிறது. என்னுடைய தனிப்பட்ட கருத்து இது.
அது திமுக கூட்டணியில் இருக்கிற வரைக்கும் இருக்குமா, இல்லை அதிமுக கூட்டணிக்கு வந்தாலும் அதே தானா?
இக்கருத்து தானே. இப்போ நான் இப்போ இவ்வளோ இந்த மாதிரி பலம் இருக்குது அவனுக்கு சொல்கிறேன், நான்
இல்லை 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 கருத்து அதுதான், ஆனால் ஒதுக்கீடு எப்படி இருக்குன்றது ஒரு கேள்வி இருக்கிறது.
அதுதான் சொல்கிறேன் நான். என்னுடைய கருத்து, அவர்கள் பலம் வாய்ந்தவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் இருக்கிற எந்த தலைமையை அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களோ அந்த தலைமை இடக்கூடிய கட்டளையை கடைசி நேரத்தில் மனம் விரும்பவில்லை என்று சொன்னாலும் ஏற்றுக்கொண்டு அந்த கூட்டணியிலே பயணிக்கிற ஒரு மனநிலையில் தான் இருக்கிறார்கள். பல இடங்களிலே அண்ணன் திருமா தொடர்ந்து அதை சொல்லிக் கொண்டிருக்கிறார். நான் கூட்டணி விட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி விட்டு நான் வெளியே வருகிற போது புரட்சித் தலைவி அம்மா அரசியலிலே பொறுமை மிகவும் அவசியம் என்று ஒரு வார்த்தையை சொன்னார். இன்றைக்கும் எனக்கு அது மனதிலே ஓடிக்கொண்டிருக்கிறது. எங்கிருந்தாலும் வாழ்க என்று சொன்னார்கள். அதுபோலத்தான் நீங்கள் உங்களுக்கு பலம் அதிகமாக இருக்கிறது, இருந்தாலும் உங்களுக்கு குறைவான எண்ணிக்கையிலே சீட்டு கொடுப்பார்கள், நீங்கள் எங்கிருந்தாலும் வாழ்க என்கிற மனநிலை வாழ்த்தைத்தான் என்னால் சொல்ல முடியும். அதை தாண்டி தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு மிக பெரிய அளவிலே சீர்கெட்டு இருக்கிறது என்பதற்கு எங்களுடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியாருக்கு கொடுத்திருக்கிற இசட் பாதுகாப்பு அதிலே நம்ம தெரிஞ்சுக்கலாம். விஜய் களம் கண்டிருக்கிறார், இன்னும் ஒரு தேர்தலை கூட சந்திக்கவில்லை. ஆனால் ஒரு தலைவராக உருவெடுத்து வருகிற போது அவருக்கு பாதுகாப்பு தமிழ்நாட்டில் உசிதமாக இல்லை என்கிற சூழ்நிலையிலால் Y+ பாதுகாப்பு கொடுக்குறாங்க. பாரதிய ஜனதா தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்களுக்கு கொடுத்தாங்க. அது அவங்க கட்சி, அந்த விஷயம் வச்சு அவருக்கு பாதுகாப்பு தேவைப்பட்டதா இல்லையாங்கிறது அது அவங்க விஷயம். ஆனால் இன்றைக்கு 2 மின்னஞ்சல் வருகிறது, அண்ணன் எடப்பாடியாருக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கிறது, அச்சுறுத்தல் இருக்கிறது என்கிற 2 மின்னஞ்சல் வருகிறது. அந்த 2 மின்னஞ்சலை ஒட்டி காவல்துறை புலனாய்வு செய்கிறது, சோதனை மேற்கொள்கிறது. அது ஒரு பொய்யான தகவல் என்கிற அடிப்படையில் காவல்துறையுடைய கருத்தாக இருக்கிறது. இருந்தாலும் இதை நாங்கள் பொய்யாக புறந்தள்ளுவதற்குண்டான வாய்ப்பு எங்களுக்கு இல்லை. ஏன்னா காரணம், ஒரு 2 கோடி தொண்டர்களை உள்ளடக்கிய ஒரு மாபெரும் இயக்கத்தினுடைய ஒரு பொதுச் செயலாளர், அவருடைய உயிர், அவருடைய உடைமை, அவருடைய பாதுகாப்பு எங்களுக்கு மிகவும் முக்கியமாக தேவைப்படுகிறது. அப்படி இருக்கிற போது தமிழ்நாட்டில் துளியும் கிஞ்சித்தும் சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பாக இல்லை. இப்போ அப்போ வந்து கூட்டணியில் இருக்கிற அவங்க திமுக இருக்கிற கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கு பாதுகாப்பாக இருக்குதான்னு சொல்லி கேட்டால், நேற்று கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் இருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய ஒரு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். ஆனால் அதை பற்றி திரு வேல்முருகன் அவர்கள் கூட எந்த விதமான கருத்தும் சொல்வதற்கு இந்த அரசாங்கத்தை விமர்சிப்பதற்குண்டான மனநிலை இல்லை. அதே போல தம்பி அஜித்குமார் காவல்துறையால் தாக்கப்பட்டு மரணம் அடைந்திருக்கிறார். ஆனால் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி கட்டில் இருக்கிற போது தங்கள் வீட்டு குழாயில் தண்ணீர் வரவில்லை என்று சொன்னால் கூட கூப்பாடு போட்ட நடிகர்கள் இன்றைக்கு எங்கு ஓடி ஒளிந்திருக்கிறார்கள் என்ற செய்தியை தேடிக்கொண்டிருக்கிறோம். எது நடந்தாலும் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் காரணம், அண்ணன் எடப்பாடியார் தான் காரணம் என்று கூக்குரலிட்ட நடிகர்கள், குறிப்பாக நடிகர்களே சொல்றேன் நான், நடிகர்கள் இன்றைக்கு எங்கு இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. இந்த கொலை, இந்த படுகொலை அவர்கள் கண்களுக்கு படவில்லையா என்கிற ஒரு கேள்வியும் எழுகிறது. அப்படி இருக்கிற போது அங்கு இருக்கக்கூடிய கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் தலைவர்களுக்கும் அச்சம் இருக்கிறது. ஆனால் அவர்கள் இந்த அரசை விமர்சித்தால் எங்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது, எங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு தேவை என்கிற ஒரு கருத்தை வெளியிட்டால் அப்பட்டமாக வெளிவந்துவிடும் என்கிற ஒரு கருத்து அணிப்புறம் இருக்கிற இந்த சூழ்நிலையில் அண்ணன் எடப்பாடியாருக்கு கொடுத்திருக்கிற இந்த Z+ பாதுகாப்பு என்பது அத்தியாவசியமாக தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான தலைவருக்கு தேவைப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது.
சார், முதல் சுற்று கருத்தா எடுத்துக்கிறேன்.
அதனால தான் இந்த Z+ பாதுகாப்பு கொடுத்திருப்பது ஒரு கூட்டணிக்கு அச்சாரமாக இருக்கிறது. அவருடைய கூட்டணியை வலுப்படுத்துவதற்கான ஒரு காரணமாக தயவு செஞ்சு நீங்க எடுத்துக்காதீங்க.
இல்லை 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 அப்படி நான் சொல்லவே இல்லை.
அரசியலையும் தனி மனித சுதந்திரத்தையும் தயவு செய்து பிரித்து
இது ஒரு பொலிட்டிக்கல் சிக்னிஃபிகன்ஸ், அரசியல் முக்கியத்துவம் தான் கேட்டேன் நான்.
இல்ல, நான் உங்களை சொல்லல, இல்ல நான் உங்களை சொல்லல. பொதுவான கருத்து இப்ப என்னன்னா, வெளியில பேசுகிற போது அரசியல் விமர்சகர் அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள் சொல்லுவாங்கன்னா, உனக்குள்ள சொல்லல, அது போல இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள்
சொல்லுங்க, ஒன்றும் இல்லை.
சரி,
என்ன சொல்லுவாங்கன்னு சொன்னா, இது போல பாஜகவும் கூட்டணி நெருங்கி வருது, அதனால அவங்களுக்கு உண்டான தேவை இருக்கு, பாஜகவிற்கு தேவை இருக்கிறது, அதனால அவர் எடப்பாடியாருக்கு பாதுகாப்பு கொடுத்து, அதெல்லாம் இல்லை. இரண்டு மின்னஞ்சல் அது இப்போ யாருன்னு கண்டுபிடிக்க முடியல இன்னைக்கு வரைக்கும். அது யார் கண்டுபிடிச்சாங்க, அது உண்மையா பொய்யா என்கிற அந்த விவரம், அந்த விசாரணையினுடைய அறிக்கை நமக்கு கிடைக்கல. அப்படி இருக்கிற போது ஒரு த்ரெட் இருக்குது. த்ரெட் இருக்குதுன்னு சொன்னா ஆப்வியஸ்லி இப்போ எதுவுமே இல்லைன்னா, இவங்க கொடுக்கலனா கூட எங்களுக்கு த்ரெட் இருக்கிறது என்று எங்களுடைய வழக்கறிஞரின் சார்பாக உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் வழக்கு தொடுத்தோம் என்று சொன்னால் இந்த தமிழக அரசாங்கம் அவருடைய காவல்துறையை பாதுகாப்புக்கு நியமிக்கப்பட வேண்டிய கட்டாயம் வந்திருக்கும்.
பிரச்சாரம் தொடங்குறது 2 நாளுக்கு முன்னாடி இந்த பாதுகாப்பை உறுதி செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க. முதல் சுற்று கருத்தா எடுத்துக்கிறேன். திரு அருணன், இந்த Z+ பாதுகாப்பை பாதுகாப்புக்காக அப்படின்னு எடுத்துக்கணுமா, இல்லை அரசியல் காரணங்களுக்காக எடுத்துக்கணுமா?
இல்ல, என்னை பொறுத்தவரை பாதுகாப்பு பிரச்சனையை பாதுகாப்பா தான் பார்க்கணும்னு தான் நான் சொல்லுவேன். இந்த காலம் தான் ஆனா சில சந்தேகங்களை இந்த மாதிரியான விவாதத்தை எழுப்புது. இப்போ உங்களை போன்ற ஊடகக்காரங்களே ஒரு அரசியல் தலைவருக்கு Z+ பாதுகாப்பு கொடுத்து அதையும் ஒரு விவாத பொருளாக்கணும். அப்படி என்றால் அந்த சூழல் அப்படி உங்களை பேச வச்சிருக்கு அல்லது விவாத பொருளாக ஆக்கி. ஆனா அடிப்படையா பார்த்தா ஐயா இந்த தலைவருக்கு பாதுகாப்பு தர வேண்டிய ஒரு சூழல் உருவாயிருக்கு என்று ஒன்றியத்துறையினுடைய அந்த உள்துறை அமைச்சகம், அரசுடைய உள்துறை அமைச்சகம் முடிவு பண்ணி கொடுத்திருக்கு. இது ஒரு எளிமையாக பார்க்க வேண்டிய விஷயம். ஆனா அந்த சூழல் அப்படி இருக்குது.
இல்லை, கடந்த காலங்களில் எல்லா பாதுகாப்பு லெவல் இன்க்ரீஸ் பண்ணும்போதும் டிக்ரீஸ் பண்ணும்போதும் இது விவாத பொருளாக தான் இருக்குது. சோனியா காந்திக்கு, ராகுல் காந்திக்கு, ஒடிசா முதலமைச்சராக இருந்த நவீன் பட்நாயக்கு எல்லாருக்குமே கேட்டகரி லெவல் இன்க்ரீஸ் பண்ணும்போதும் டிக்ரீஸ் பண்ணும்போதும் இந்த விவாத பொருள் தானே. அது எடப்பாடி பழனிசாமிக்கு அது விவாத பொருள் தானே அது.
இல்ல இல்ல, விவாத பொருள் பாதுகாப்பு பற்றி இருந்தா பரவாயில்ல. ஆனா நீங்க கொடுத்திருக்க தலைப்பு ஏன் இப்படி கொடுக்க வேண்டிய வருது? EPS முக்கியத்துவத்தை அதிகரிக்கிறதா பாஜக?